Panithuligal ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கலங்கரை விளக்கம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பதினொன்று நூற்றி ஐந்து. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி. மார்ச் பதினாலு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதில் பிறந்த இவர் சிறு வயதிலிருந்தே கணிதத்தில் திறமைசாலியாக இருந்தார். இயற்பியலில் சிறந்து விளங்கிய இவர்தான் ஜிபிஎஸ் என்று கூறப்படும் திசைகாட்டியை கண்டுபிடித்தவர். விண்கலம் வானத்தில் தனது பாதையை கண்டுபிடித்து செல்ல இந்த கருவி உதவுகிறது. இன்றைய காலகட்டத்தில் நமது செல்பேசியில் இந்த அமைப்பு இருப்பதனால் நாம் போக வேண்டிய இடத்தை துல்லியமாக காட்டி சரியாக செல்ல வேண்டிய இடத்துக்கு நாம் செல்ல முடிகிறது. நாம் எங்கே செல்ல வேண்டும் என பதிவிட்டால் அந்த அமைப்பு நாம் செல்லும் பாதையை சரியாக காட்டி போக வேண்டிய இடத்துக்கு சிரமம் இல்லாமல் செல்லலாம். பரலோகத்துக்கும் நாம் செல்லும் வழியை துல்லியமாக காட்டுவது வேதாகமமே. வேத வசனம் நாம் எப்படி அந்த வழியை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறுகிறது. பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். பூமி அதிர்ந்து சிறை கதவுகள் திறவுண்டன. அவர்களுடைய கட்டுகளும் கழன்று போயின. சிறை கைதிகள் தப்பியிருப்பர் என கருதிய சிறைச்சாலைக்காரன் தற்கொலைக்கு முயன்றான். பவுல் அதை தடுத்து நிறுத்தினான். சிறை கதவுகள் திறக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் தப்பி செல்லவில்லை என்பதை அறிந்த சிறைச்சாலை காவலாளி, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என வினவினான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அப்போஸ்தலர் பதினாறு வசனங்கள் முப்பத்தொன்று முப்பத்தி இரண்டு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டுமென வேதாகமம் போதிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் கொடுத்திருக்கும் கட்டளைகளை பின்பற்ற வேண்டுமென வேதாகமம் சொல்கிறது. நியாயத்தீர்ப்பின் நாளிலே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நிரூபிக்க இயேசுவின் மேல் விசுவாசமும் அவரின் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டுமெனவும் வேதாகமம் கூறுகிறது. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக்கொள்பவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினார். வெளிப்படுத்தல் பதினான்கு பனிரெண்டு. கானான் தேசத்துக்கு பயணப்பட்டு போன இஸ்ரவேல் மக்கள் போல் இன்று நாம் பரம கானானுக்கு செல்ல பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்துக்கு நமக்கு வழிகாட்டியாக இருப்பது தேவன் அருளின்ற இந்த பயணத்துக்கு நமக்கு வழிகாட்டியாக இருப்பது தேவன் அருளியிருக்கின்ற வேதாகம வசனமே. நாம் செல்ல வேண்டிய சரியான பாதை எது என்பதை வேதாகமம் நமக்கு விளக்குகிறது. தொடர்ந்து பயணிப்போம், ஜெபிப்போமா. பரம தகப்பனே, அன்பின் பிதாவே, சரியான பாதையில் செல்ல வேதாகமம் எங்களுக்கு வெளிச்சமாக அமைய அருள் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.